இங்கே பாருங்கோ, இது இந்த பக்கத்து வீட்டு வாழை. நான் நாலு வாழை வச்சு இவக்கும் கொடுத்தேன். இவாவுக்கு இப்போ மூன்று பெரிய வாழையும் மூன்று குட்டியும் தான் நிற்கிது. நாலு வாழை வச்சு இவாட்ட கொடுத்து நாலும் மூன்று சின்ன குட்டியும் நிற்கிது. பாருங்க பாருங்க, இப்போ எந்த வாழை தோட்டத்தை பாருங்க, மூன்று வருஷம். இங்கே பாருங்க, அதே நாலு இலையோட ஸ்லோவாக அடக்க சொல்லி பலர் கம்ப்ளைண்ட். அதே நாலு இலையோட நான் பக்கத்து வீட்டை கொடுத்ததுண்ட வச்சேன் நான். இங்கே பாருங்க, இது லண்டன்லையா, இலங்கையில் வருமாக்கும் அவ்வளவுத்துக்கு நான் இதுக்கு சத்து போட்டது. உண்மையில வாரம் இல்லை. என் பிள்ளைகள் சில நேரம் வந்து ஹெல்ப் பண்ணுவினா. அப்போ பாருங்கோ, இது வந்து லண்டனில் இந்த நாலு வாழையோட நான் அங்கே பக்கத்தில் கொடுத்ததோட நான் இதை நட்டேன். ஆனால் இதுக்கு ஒரு சீக்ரெட் சொல்கிறேன், இதுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். ஏன் இப்படி இது ஒரு மூன்று வருஷத்தில் இவ்வளோ வாழையை கொடுத்ததா உண்மையில அன்றைக்கு சேரிட்டிக்கு ஆக்கள் காசு தந்துச்சுனோம். வாழை ஆக்கள் வந்துட்டு சேரிட்டிக்கு விருப்பமான ஆக்கள் தாரது. நான் இது பிஸ்னஸ் செய்ய இயலாது. அப்போ நான் இதை, ஆனால் பீங்கான் இதுதான், மூடி இதுதான், இட்டலி இட்டலிக்கு கிளிங் ஃபில்ம் இதுதான், எல்லாம் வாழை தான். வாழை வாழை அவ்வளோ சத்து. நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், வாழை இலையில இவ்வளோ சத்துண்டு. அந்த பச்சையம் வந்து நான் அறிஞ்சேன், அது வேறு எங்கேயுமே எடுக்க இயலாதான். இந்த ஊசியோ குளிசையோ மூலம் எடுக்கலாம் தானே இப்போ எல்லாம். அப்படியெல்லாம் இது ஒரு தாய் வாழை. இந்த மூன்று நாலு வாழையோடு தான் நான் ஆரம்பித்தேன் நான் இந்த மூன்று நாலு. ஆனால் அவளுக்கு அஞ்சு நாலும் சின்ன குட்டி நிற்கிது. இங்கே பாருங்க எனக்கு அவ்வளவு. இது தாய் வாழை இந்த முறை பொத்தி போட வேணும். ஆனால் என்னமும் காண இல்லை. அவருக்கு நல்ல சத்தை கொடுத்து அவரை அவரையோ அவையோ வளர்க்குறந்த வானத்தை எட்டி தொடர்ற மாதிரி நிற்கிறார். லண்டனில் இப்படி வாழ உருவாக்க இயலுமோ எங்களோட இயந்திரமயமான வாழ்க்கையில்? இது மட்டுமா வேலை எங்களுக்கு? இது சும்மா ஒரு ஹாப்பிக்கு.
அப்போ நான் இதுக்கு ஒரு சீக்ரெட் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்றால் எப்படி நான் இந்த பயிர்களை இந்த தூரத்துக்கு இந்த தூரத்துக்கு அதை வச்சிருக்கிறேன்னு ஒரு சீக்கிரம் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த ஃபுட் வேஸ்ட் இருக்குல்ல, இந்த ஃபுட் வேஸ்ட்டை நான் கொண்டு வருவேன் வீட்டை இருந்து வீட்டை இருந்து கொண்டு வந்து இங்கே பாருங்க, இதுக்கு மழை தண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னாண்டா மழை தண்ணி நல்லதான் பயிர்களுக்கு. அதோட என்ன செய்யறேன்னா இங்கே பாருங்க, இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு இது வச்சுக்கிறோம். எப்படி துறக்கிறது என்னடா முகத்துக்கு அடிச்சு பாருங்க, அவ்வளவும் இந்த புழுக்களை வருவாய். அப்போ என்ன செய்யறது, இந்த ஃபுட் வேஸ்ட்டு தான் இங்கே பாருங்க, இதுக்குள்ளே எல்லாம் ஃபுட் வேஸ்ட் இது கொண்டு வச்சுருக்கிறோம். அப்போ இதை எடுத்து இப்படி க்ளவுஸை போட்டு செய்யுங்கோ. அப்போ நீங்கள் இதை எடுத்து இப்படியே இதுக்குள்ள நான் இப்படி பேக்கோடையே போட்டு விட்றேன், பேக்கோடையே போட்டு விட்றேன். அது ஒரு கிழமையில் ரெண்டு கிழமையில் அவர் வந்து முழுத்தும் முழுத்தும் என்ன கொம்போஸ்ட் ஆகிடுவார். நல்லா இறுக்கி மூடி வைங்க. இப்படி வச்சுட்டு பாருங்க, அப்படி பேக்கோடையே முதல்ல எடுத்து போடுறேன் நான். ஏனென்றால் பிள்ளைகள் வந்து சில பேர் இப்படியே போடுவீங்கன்னா இப்போ என்ன அந்த பேக்கில் எடுத்து எறிஞ்சு போட்டு அதை மண்ணை போட்டு மூடி விடுறது. அப்போ இதுதான் இது இந்த ரகசியம். இது இந்த ரகசியம். இந்த அளவு எண்பது வாழை எண்பது வாழை நான் உருவாக்கியது இந்த ரகசியம் இதுதான். சரியோ? அப்போ நீங்களும் இந்த வீட்டில் இருக்கிற ஃபுட் வேஸ்ட்டுகளை அந்த இதுக்கு கொடுக்காதீங்கோ. என்னத்துக்கு வெளியில் அந்த குப்பைக்காரன் எடுக்கிற, இங்கே குப்பைக்காரன் வந்து வியாழக்கிழமை எடுக்கிற அதுக்கு வைக்காமல் அப்படியே பேக்கில் போட்டுட்டு இப்படியே கொண்டு வந்து வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தாட்டு விட்டீங்களாண்டா கெட்டியாக நல்ல பயனை பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.